ரீசன்ட் டேஸில் நம்ம வந்து சில இடங்கள்ல போஸ்டர்ஸ் பார்க்க முடியுது. என்று பார்க்க முடிகிறது என்ன அப்படின்னா, என்றும் இளமையாக இருக்க, ஸ்வீட் 16, நீங்கள் வந்து இந்த பார்லருக்கு வாங்க, இந்த ட்ரீட்மெண்ட் எடுங்க அப்படிங்கிற மாதிரியான வாசகங்கள் நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸில் பார்க்க முடியுது. இளமை அப்படிங்கிறது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு அற்புதமான விஷயம். என்றைக்குமே இளமையாக இருக்கணும்னு நினைக்கிறது எல்லார் மனசுலேயும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான எண்ணமும் கூட. ஆனால் இளமையாக இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல மனசில் புரிஞ்சுக்கணும். இளமையாக இருக்கிறதுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை முறை தேவை. குடி, அப்புறம் என்ன இந்த ஸ்மோக்கிங், புகைப்பிடித்தல், குடிக்கிற பழக்கம், வேறு எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லாமல் அதிகாலையில் எழுந்திருக்கணும். நல்ல ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை பழகணும். உணவு பழக்கம் அப்படின்னா உடனே நல்லா தானே சாப்பிட்றோம், பீஸா, பர்கர், அப்புறம் வந்து பிரியாணி அப்படி சாப்பிட்றோம் அந்த மாதிரி நினைப்பாங்க. அதெல்லாம் ஆரோக்கியமான உணவுகள் கிடையாது. ஆரோக்கியமான உணவுகள் அப்படிங்கிறது தேடி பாருங்கள். நம்மளுடைய முன்னோர்கள் உண்ட உணவுகள் தான் ஆரோக்கியமான உணவுகளாக இருக்கும். அது கம்பாக இருக்கலாம், கேழ்வரகாக இருக்கலாம், பழைய சோறாக இருக்கலாம், காய்கறிகளாக இருக்கலாம். இப்படி பல விதங்களில் ஆரோக்கியமான உணவுகள் நம்மளை சுற்றி கொட்டி கிடக்கு. கீரைகள் சுற்றி சுற்றி எவ்வளோ கீரைகள் இருக்குது. இதெல்லாமே ஆரோக்கியமான உணவு பழக்கங்கள் தான். அதுவும் எந்த நேரத்தில் சாப்பிடணுங்கிற கணக்கும் இருக்குது. எந்நேரமும் சாப்பிட்றது, வயிறு குறைய குறைய சாப்பிட்றது, இந்த மாதிரியான சாப்பாட்டு முறைகளும் கூடவே உங்களுடைய ஹெல்த்தை ரொம்ப ஸ்பாயில் பண்ணும். உங்களுடைய இளமையை அது சீக்கிரமாக அழிச்சிரும். ஸோ அப்புறம் மனசு ரொம்ப முக்கியம். மனசை சந்தோஷமாக வச்சுக்கணும். லட்சம் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும் ஒவ்வொரு நாளும். நம்மளே ஏதாவது தப்பு செய்வோம், இல்லை நம்ம யாரோ ஒருத்தர் பண்ணுற தப்பு நம்ம மேலே வந்து விழுகும். இப்படி சுற்றி சுற்றி நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாவே நம்ம வந்து இளமையாக அழகாக எப்பயுமே இருக்க முடியும். இதை விட்டுட்டு நீங்கள் வந்து பார்லரில் போய் அதிகப்படியான காசு கொட்டுறதுனாலையோ இல்லை வேறு சில விஷயங்கள் செய்கிறதுனாலையோ இளமையாக இருக்க முடியாது அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ இளமையாக இருக்கணும்னா ஆரோக்கியமான உணவு பழக்கமும் உடற்பயிற்சியும் நல்ல ஆரோக்கியமான மனசும் இருந்ததுன்னா கண்டிப்பாக என்றைக்குமே இளமையாக இருக்க முடியும். எல்லாரும் இளமையாக இருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. டாடா, பாய்.